ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து 11th standard Tamil புக்கில் அப்டேட்டட் சிலபஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போது இந்த அப்டேட்டட் சிலபஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் யூனிட்டில் இருக்க yugathin paadal பார்க்க போகிறோம். இந்த yugathin paadal வீடியோ ஏற்கனவே yugathin paadal மட்டும் கிடையாதுங்க, 11th standard Tamil புக்கில் இருக்க எல்லா லெசன்ஸோட வீடியோவும் நான் ஆல்ரெடி உங்களுக்கு நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அது எல்லாத்தோடைய பிளேலிஸ்ட்டும் வந்து உங்களுக்கு நான் அங்கே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பட் திருப்பி ஏன் இதை நாங்கள் அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கான ரீசன் வந்து நான் சொல்கிறேன். yugathin paadal பழைய புக்கில் இருந்த அதே பாடல் தான். பட் இதில் ஒரு குட்டி சேஞ்சஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போன வருஷம் போன முறை இருந்த புக்கில் உங்களுக்கு மனப்பாட பகுதி கொஞ்சம் நிறைய இருந்தது. இந்த முறை உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு 5 லைன்ஸ் மட்டும் தான் மனப்பாட பகுதியாக கொடுத்துருக்காங்க. அதனால் இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி அப்டேட் மாதிரி பார்க்க போகிறோம், அவ்வளோதான். ஓகே, yugathin paadal நம்ம இயல் 1ல் இருக்க முதல் பாடல். இதோடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சு வில்வரத்தினம் இவர் தான். இவரை பற்றின ஒரு குட்டியான ஒரு குறிப்பு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு இந்த 11th standard புக்கில் 10th 11th 12th புக்கில் ஆட் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டி இலக்கணம் தேவையான விஷயங்கள் எது எதோ அதெல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இவர் சு வில்வரத்தினம். இவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு கவிஞர். இவர் யாழ்ப்பாணத்தில் இருக்க புங்கொடு தீவு அப்படின்ற ஒரு தீவில் பிறந்தவர். யாழ்ப்பாணம் இலங்கை இந்த பக்கம் இருக்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவருடைய கவிதைகள் மொத்தமாக உயிர்த்தெழும் காலத்துக்காக அப்படின்ற ஒரு தலைப்பில் நமக்கு 2001ஆம் ஆண்டு ஒரு தொகுப்பு மாதிரி நமக்கு கொடுத்துருந்தாங்க. இவர் கவிதை இயற்றுவதுடன் சிறப்பாக பாடும் திறனும் கொண்டவர். இவர் பாட்டும் பாடுவார் நல்லா அழகா போல. வில்வரத்தினத்தின் 2 கவிதைகளிலிருந்து தேர்ந்தெடுத்த பகுதிகள் பாடப்பகுதியில் இடம்பெறுகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டே ரெண்டு பாட்டு மட்டும்தான் நம்மளுடைய புக்கில் கொடுத்துருக்காங்க. நுழையும் முன் பார்க்கலாம். நுழையும் முன்னில் நம்ம சேனலுடைய பேர் வந்திருந்தது தமிழ் என் அடையாளம்னு இருக்கும் நம்ம சேனல். பட் இதில் தமிழ் நம் அடையாளம் கொடுத்துருக்கு, பார்க்கலாம். மொழி மனித இனத்தின் முதல் அடையாளம். நம்ம எல்லாருக்குமே தெரியும். மொழி உருவாகிறதுக்கு பல்லாயிரம் கோடி வருஷம் ஆயிருக்கு. செய்கையில் ஒலி எழுப்பி பேசினாங்க, படம் வரைஞ்சி பேசினாங்க, சைகை மூலமாக பேசினாங்க, அப்புறமா சத்தம் போட்டு பேசினா ஒரு ஒரு சின்ன சின்ன ஒலி மூலமாக பேசி அதுக்கப்புறமா தான் மொழி அப்படின்ற ஒன்று உருவாகியிருக்கு. ஸோ இவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து அதை நம்மளுடைய தாய்மொழியை மாற்றி நம்ம பல மொழிகளில் பேசுகிறோம். இப்போ கூட இந்த மொழிக்கான போராட்டம் தான் நடந்துகிட்ருக்கு.
ஓகே, பார்க்கலாம். அதெல்லாம் போய் பேசணுன்னா கொஞ்சம் டீப்பாக பேசலாம். மொழி மனித இனத்தின் முதல் அடையாளம். அது பண்பாட்டு பரிணாம வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு உருவானது. ஓர் இனத்தின் மைய இயக்கமாக விளங்குவது மொழியே. அதுதான் நம்மளுடைய அடையாளம். நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி சங்க காலம் தொடங்கி இன்றைய காலம் வரையும் உயர்தனி செம்மொழியாய் செழுத்தோங்கி இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய தமிழ்மொழி உயர்தனி செம்மொழி நம்மளுடைய தமிழ்மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே நாங்கள் படிக்கும் போதெல்லாம் வாழ்த்து பாட்டு எப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு தெய்வத்தை பற்றின ஒரு பாடல் தான் வாழ்த்து பாடலாக வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் நாளாக நாங்கள் இந்த புக்ஸ் வந்து டீச் பண்ணும்போது நாங்கள் நோட் பண்ணுறது என்னென்னா, தமிழையே கடவுளாக பாவிச்சு பாட்டு எழுதுகிறாங்க. அன்னை மொழியை 10thலேயும் அதே தான், யுகத்தின் பாடல்லையும் அப்படி தான். அதே போல் தமிழை புகழ்ந்து பாடுற மாதிரி தான் இப்போல்லாம் பாடல் வச்சுருக்காங்க. என்ன பாட்டு பார்க்கலாம். என் நம்மை ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகே, வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியத்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே, உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடத்தான் வேண்டும். காற்றிலேறி கனைகடலை நெருப்பாற்றை மலை முகடுகளை கடந்து செல் என செல்லுமோர் பாடலை, கபடாபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்களின் உரமெல்லாம் சேர பாடத்தான் வேண்டும். இதுலேருந்து நமக்கு மனப்பாட பாடல். ஓகேங்களா? எங்கேருந்துன்னா, ஏடு தொடக்கி வைத்து என் நம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளெல்லின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை. நம்மளுடைய தமிழ்மொழி எவ்வளோ பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னாடி உருவானது. அது எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தாண்டி வந்திருக்கு. இந்த கடல் கோள் நடந்திருக்கு, நெருப்பால் ஒரு சில சீற்றங்கள் ஆயிருக்கு, இந்த மாதிரி நிறைய நிறைய இயற்கை சீற்றங்கள் இருந்தும் அதெல்லாம் தாண்டியும் இதோடைய புகழ் இன்னும் சிறப்பாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த பாடலை வந்து அமைச்சிருக்காங்க. இப்போது பொதுவாகவே செய்யுள்னு எடுத்துக்கிட்டோம்னா பாடல் தனியாக இருக்கும், சொல் பொருள் தனியாக இருக்கும், பாடலின் பொருள் தனியாக இருக்கும். இதில் ஏன் அப்படி இல்லை? இதை படிக்கும் போதே நமக்கு புரியுது பார்த்தீங்களா? இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுதான் புது கவிதை. அதாவது மரபு சார்ந்த செய்யுள்களில் யாப்பு கட்டுகளுக்கு உட்படாத, அதாவது எந்தவித யாப்புன்னா என்ன, எதுகை, மோனை, இயைபு இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் புதுக்கவிதைகளை கவிதைகளை புதுக்கவிதை என்பர். புதுக்கவிதை படிப்போரின் ஆழ்மனதில் ஏற்படுத்தும் தாக்கமே முதன்மையானது. இது படிப்போரின் சிந்தனைக்கு ஏற்ப விரிவடையும் பன்முகத்தன்மை கொண்டது. இப்போ நான் எனக்கு புரிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போது உங்கள் டீச்சர் அவங்களுக்கு என்ன புரியுது அப்படின்றத அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஒரு ஒரு கைட்லேயும் ஒரு ஒரு விளக்கம் இருக்கும் நீங்கள் படிக்கும் போது. இப்படி படிக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில தாட்ஸ் கொடுக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த புதுக்கவிதை. புதுக்கவிதை வடிவம் எளியவர்களுக்கும் தம் உணர்ச்சிகளை கவிதை வாயிலாக வெளிப்படுத்தும் வாய்ப்பை தந்தது எனலாம். இப்போ இதுக்குன்னு தனியாக நமக்கு சொல் பொருள்லாம் தேவையில்லை. நமக்கு படிக்கும் போதே புரியுது. நான் படித்தாலும் புரியும், நீங்கள் படித்தாலும் புரியும், நம்மளை சுற்றி யார் இருக்கவங்க படித்தாலும் புரியும். இப்படி அமையிறது தான் புது கவிதை. இப்போது இந்த ஃபஸ்ட்டு யூனிட்டில் இருக்க இதை பார்த்தோம் நம்ம. இதில் கற்பவை கற்ற பின் அப்படின்றதுக்குள்ளே ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் டிஸ்கஷன் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கவிதை எழுத சொல்லியிருக்காங்க. காலத்தை வென்ற மொழி அப்படின்ற ஒரு தலைப்பில் கவிதை எழுத சொல்லியிருக்காங்க. இதில் இலக்கண குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வழி வழி அடுக்கு தொடரில் வரலாம். தொழுதவர், தொழுதவர் அப்படின்னும் போது தொழுதவர், விழுதவர், விதைத்தவர், வியர்த்தவர், இதையெல்லாம் வந்து நமக்கு வினையால் அணையும் பெயர்களில் வரும். வழி வழி அடுக்கு தொடரில் வரும். நிறைமணி, நிறைந்த மணி, நிறைகின்ற மணி, நிறையும் மணி அப்படின்ட்டு வினைத்தொகையில் வரும். ஓகே, வேற என்ன இதில் இருக்குது இலக்கண குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கனைக்கடலை, கனைத்த, கனைக்கின்ற, கனைக்கும் கடல் வினைத்தொகையில் வரும். நெருப்பு ஆறு உருவகம்ல வரும். நெருப்பே ஆறாயிருக்கு அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் வேற என்ன இதில் நமக்கு தீட்டி தீட்டி அடுக்கு தொடர் வரும். ஓகே, இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில குறிப்புகளை நான் உங்களுக்கு இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you for Watching.